Hello, good morning, welcome back to Zana சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் நான் ராகி சேமியா தான் வச்சுருந்தேன். தேங்காய் பூ, நாட்டு சக்கரை எல்லாம் கலந்து செஞ்சது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்படி நான் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ராகி சேமியா செஞ்சுருவேன். இனிப்பு இல்லாமல் கொஞ்சம் காரமாகவும் வெங்காயம் தக்காளி போட்டு இது செய்யலாம். எப்போவுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியோ இல்லை ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடியோ நம்ம குளிக்க போகிறோம்னா அதுக்கு நல்லா நம்ம ஸ்கேல்ஃபில் வந்துட்டு பிரித்து பிரித்து வந்துட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடணும். எந்த விதமான ஹேர் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, இதுதான் யூஸ் பண்ணணும்னு கணக்கு கிடையாது. நல்ல ஒரு செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் போதும். மற்றபடி வந்துட்டு நார்மலாக பாக்கெட்லேயோ இதுலேயோ விற்கிற ஹேர் ஆயில் எதையும் பார்த்து இது பண்ணாதீங்க. ஹேர் ஆயிலுங்கிறது நம்ம ஹேருக்கு வந்து ஒரு கண்டிஷ்னரே தவிர ஒரு உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். அது கூட வந்துட்டு ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். டஸ்ட்டு வந்து நம்ம ஹேரில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஹேர் ஆயில். மற்றபடி ஹேர் ஆயில்னால் நம்ம முடி வளருது அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. டாக்டர்ஸே இது நேரடியாக சொல்கிறாங்க. நம்ம கைகளால் வந்துட்டு நம்ம டச் பண்ணி நம்ம ஒரு ஜென்டிலான ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதும். ஏன்னா நம்ம அந்த மசாஜ் கொடுக்க போகும்போது நம்ம தலையில் வந்து ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும். ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும் போது எல்லா இடமும் சீராக பாயிறப்ப நமக்கு வந்துட்டு ஹேரோட வளர்ச்சி வந்து தூண்டப்படுது. இதுதான் இதோட மெயின் பாயிண்ட்டு. மற்றபடி எங்கள் எண்ணெயை தேய்ச்சா முடி வளரும், உங்கள் எண்ணெயை தேய்ச்சா முடி வளரும்னு சொல்கிறதெல்லாம் அது சும்மா தான். வாசத்துக்காண்டி கொஞ்சமாக ஆயிலில் வெட்டி வெறும் ஒரு கண்டிஷ்னருக்காண்டி மருதாணியை அரைச்சி போட்டாலே போதும். அதை விட பெஸ்ட்டானது வேறு எதுவுமே கிடையாது. அது கூட நம்ம எடுத்துக்கிற காய்கறிகள், நம்ம இன்டேக் என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்மளோட ரிசல்ட்டாக கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கலாம். கீரை, காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி உள்ளக்க நம்ம சாப்பிட்ற பொருட்களில் தான் பாதி சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து காலிஃப்ளவர் தான் எடுத்திருந்தேன். காலிஃப்ளவரை வந்து சிக்கன் 65 மாதிரி பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்ததுனால அதிகமான ஃப்ரிட்ஜில் வச்சு இதை மறந்துட்டேன். இந்த காய் இருந்ததே நான் மறந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் என்ன செஞ்சிச்சு, தண்ணி விட்ட மாதிரி ஒரு மாதிரி கெட்டுருச்சு பாதி காய். அதை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் நான் பொரிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அது கூட அன்றைக்கி வாங்கின இறால் கொஞ்சம் இருந்துச்சு. அது கூட பட்டாணி அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பட்டாணி இறால் போட்டு கறி மசாலா குழம்பு மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். நார்மலாக நம்ம வந்துட்டு இறால் பிரட்டுற மாதிரியே பிரட்டிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வெங்காயம் தக்காளி போட்டு அது கூட நம்ம வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் பட்டாணி இது எல்லாத்தையும் போட்டு கறி மசாலா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா குழம்பு மாதிரி போட்டு கொதிக்க வச்சிடணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இறால் போட்டு தான் செய்யணும்னு இல்லை, நான்வெஜ் வந்து நம்ம சேர்க்குறது தான். இது இல்லாமலும் இறால் தவிர்த்துட்டு மற்ற பொருட்கள் போட்டும் செஞ்சு பார்க்கலாம். அந்த வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி நான் அந்த தட்டு வந்து சாப்பிட்றதுக்காண்டி தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் இது சாப்பிட்றத தவிர்த்து மற்ற எல்லா யூஸும் எனக்கு இதாகுது. 3 பக்கம் 4 பக்கம் இதாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் தனித்தனியாக வெட்டி வைக்கிறதுக்காண்டி இந்த தட்டை அதிகமாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் திக்காகிடுச்சு. இந்த பக்குவத்தில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 3 பத்தை தேங்காயும் ஒரு 4 பாதாம் பருப்பு இதை கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது டேஸ்ட்டுக்காண்டி தான், கட்டாயம் கிடையாது. ஸ்கிப் பண்ணுறதா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா குழம்பு இறக்கிட்டு தேங்காய் போட்டால் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் இறக்கிட்டு மல்லி இலையை தூவிக்கலாம். இது வந்துட்டு பூரிக்கு மெயினாக பூரி சப்பாத்திகளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ஒன் பை ஒன்னாக சாப்பாடுகளை செஞ்சு செஞ்சு நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அடுத்து வந்துட்டு காலிஃப்ளவரை நான் பரட்டி வச்சுட்டேன். நல்லா உப்பு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சதுக்கப்புறமா இங்கிட்ட அரைக்கீரையை வந்து பாசி பருப்பு போட்டு, அன்றைக்கி வந்துட்டு பருப்பு போடாமல் செஞ்சதுனால பசங்க இன்றைக்கி பருப்பு போட சொல்லி சொன்னாங்க. ஸோ பருப்பு போட்டு ஒரு பக்கமாக தாளித்து விட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று ஒரு 4 o'clock போல் பாத்திர கடைக்கு தான் நான் போனேன். நான் எப்போவும் வந்துட்டு முன்னாடி வேறு பாத்திர கடை வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் வாசுதேவன் பாத்திர கடைக்கு தான் நாங்கள் போகிறது. ஏன்னா அது கொஞ்சம் எங்களுக்கு ஓகேயாக தெரியுது. நல்ல வேளை இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால கடைகள்லாம் கொஞ்சம் அடப்பாக இருக்குது. ஏன்னா கடைகள் அடப்பாக இருந்தால் தான் நம்ம வந்து காரை வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இன்றைக்கி சண்டேனால அவ்வளோவா வந்துட்டு பாத்திர கடையில் கூட்டங்கள் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் நினச்சது தப்பு. பாத்திர கடையில் வந்துட்டு பெண்கள் வந்து மேக்ஸிமம் வந்து ஜவுளி கடையை விட நகைக்கடை ஜவுளி கடைக்கு அடுத்தபடியாக நிற்கிறதுனா கண்டிப்பாக இந்த பாத்திர கடை தான். உள்ளே நுழைஞ்சோடனேயே வந்துட்டு அந்த பாத்திரங்களையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படி பல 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 பலன்னு இருக்குது. எதை எடுக்கலாம், எதை இது பண்ணலாம். எவ்வளவு பாத்திரங்கள் நம்ம வீட்டில் இருந்தாலும் புதுசாக பாத்திரங்களை பார்க்கும்போது பொம்பளைங்களுக்கு மட்டும் அதை வாங்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். நான் வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் 2 ஃப்ளோருக்கும் கொண்டு போய் ஜாமான் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலே தான் ஏறிட்டு இருந்தோம். ஆனால் படி தான் கொஞ்சம் குறுகலாக இருந்துச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி எதை எடுக்கிறது எதை வாங்குறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு திங்ஸு அள்ளி வச்சுருக்காங்க. நான் வந்துட்டு ஒரு முக்குளி சட்டியும் ஆப்பு சட்டியும் ஃபஸ்ட்டு நான் எடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா என்கிட்ட நான்ஸ்டிக்கில் தான் இருக்குது. ஸோ அதை நம்ம தவிர்த்துட்டு இரும்பில் பார்க்கலான்னு ஒன் சைடு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்துட்டு கடைக்கு வந்து மிக்சி பார்த்துட்டு இருந்தோம். இது வந்துட்டு பவர் அதிகமாக உள்ளது, பெரிய மோட்ரு. ஸோ இதை வாங்கிக்கிட்டு அடுத்தபடியாக ஹாட் பாக்ஸ், நல்லா பெரிய ஹாட் பாக்ஸு. நம்ம வீட்டு யூஸ்க்காக இருந்தால் சின்னதாக வந்துட்டு நம்ம வாங்கலாம். கடை யூஸ்னால கொஞ்சம் பெருசாக தான் பார்த்தது. அதில் ஒரு 3 வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா குக்கர் பார்த்தேன். ஒரு 3 லிட்ரு குக்கர். ஏற்கனவே என்கிட்ட வந்து 5 லிட்ரு குக்கரும் 10 லிட்ரு குக்கரும் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஒரு சின்ன குக்கராக வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு 3 லிட்ரு குக்கர் தான் பார்த்தேன். நீல வாக்கில் இருக்கிற குக்கர் எனக்கு பிடிக்காது. அகல பாட்டில் தான் நான் வாங்குவேன். நான் ஆல்ரெடி 2 சில்வர் வச்சுருந்ததுனால இதை குட்டியாக சரி இந்த இதில் வாங்குவோமேன்னு சொல்லிட்டு இந்த அலுமினியத்தில் வாங்கினது. நல்லா ஒரு 2 பேருக்கு தாராளமாக பிரியாணியோ இல்லை அரை கிலோ உருளைக்கிழங்கு 1 கிலோ அரை கிலோ கறி தாராளமாக வேகும். அந்த மாதிரி இருந்துச்சு 3 லிட்டர் குக்கரு. அதுக்கப்புறமா நான் வந்து முக்குளி சட்டி தான் பார்க்க வந்துட்டேன். இரும்பு பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் துரு பிடிச்சிரும் இல்லையா, ஸோ அதில் ஆயில் தடவி வச்சுருக்காங்க. நிறைய பாத்திரங்கள் இருந்துச்சு. அழகாக குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய அடுக்கி அடுக்கி வச்சுருந்தாங்க. கடைசியாக நான் ஒரு முக்குளி சட்டி மட்டும் நான் அந்த பணியார சட்டி எடுத்துக்கிட்டேன். வெயிட் போட்டு அதை வாங்கியாச்சு.
ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட இரும்பு பாத்திரம் கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம மற்ற பாத்திரத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மண் பாத்திரம், இரும்பு பாத்திரம் இதுதான் அதிகமாக நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. மேலே வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ வாங்கிட்டு அப்படியே பில் போட அவங்க எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம கீழே போய் நின்றுட்டு அந்த இன்னும் கொஞ்சம் தட்டு, பிளேட்ஸு, கொஞ்சம் சில்வர் பாத்திரங்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்காண்டி கீழே போயாச்சு. வர்ற வழியிலே இந்த அரிக்கரண்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பார்க்க நல்லா இருந்துச்சு. அதில் ஒன்று எடுத்தாச்சு. அப்படியே இந்த சம்படங்கள்லாம் பொருள் கொட்டி வைக்கிறதுக்கு உண்டான சம்படங்கள்லாம் பார்த்தா முன்ன உள்ள டிசைனோட அழகாக வந்துட்டு இப்போ குட்டி குட்டியாக கொஞ்சம் விதவிதமாக வந்திருக்கு. கொஞ்சம் அகல பாட்டும் வந்திருக்கு, நீல பாட்டும் வந்திருக்கு, நிறையா இருக்குது. நான் போன மாதம் பாத்திரம் வாங்க போயிருந்த போது தான் அந்த சின்ன சின்ன சில்வர் சம்படங்கள்லாம் வாங்கியிருந்தேன் நிறையா. ஸோ அதனால் நான் அந்த சம்படம் பக்கம் நான் வாங்கலை, எதுவும் வாங்கலை. சும்மா அதை சுற்றி மட்டும் பார்த்தேன். உண்மையிலேயே நேரடியாக பார்க்குறத விட இந்த கேமராவில் வச்சு அந்த பாத்திரங்களை அடுக்கி இருக்கிறத பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டில் இந்த மாதிரி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் நான் அப்படியே ஃபோனில் அப்படியே கேமராவாக நான் எடுத்துகிட்டு இருந்தேன் வீடியோவாக. அதை பார்த்துட்டு அங்கே இருந்த சேல்ஸ்மேன் ஒருத்தர் சொன்னாங்க, எல்லாமே புதுசாக இப்போ தான் வந்திருக்கு, நிறைய டிசைன் காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு வழியாக நம்ம எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு, எல்லா பொருள்லாம் கடையில் உள்ள எல்லா பொருள் கிடையாது, நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு பில் வெயிட் பார்த்துட்டு பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. மெயினாக இந்த வந்து போன் சட்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அது அண்டான்னு சொல்லுவாங்க சில இடத்துல, சில்வர் போன் சட்டின்னு சொல்லுவோம். இந்த சட்டி அழகாக குட்டியிலேருந்து ஒரு காப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, காரைக்காப்படி போட்டு ஆக்குற மாதிரி அந்த அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் அழகாக வரிசையாக அடுக்கி வச்சுருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு 9:30 ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே போய் ஒன்றும் சாப்பாடு செய்ய முடியாது. சிம்பிளாக தோசை மாவு இருக்குது ஆல்ரெடி. பசங்க எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு வரையில் ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அப்படியே ஈசிஆர் ரோட்டில் உள்ள பன் பரோட்டா, நம்ம ஊர் பன் பரோட்டான்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் தம்பி கூட்டிகிட்டு போயிருந்தான். எதுக்கு பரோட்டா அங்கேயே வாங்கிடலாமேப்பேன்னு சொன்னால், இல்லைம்மா இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போய் இதை வாங்கியிருந்தான். எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது, ஏன்னா நம்ம அடிக்கடி பரோட்டா சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்கிறாது. ஸோ நான் 2 தோசையை ஊற்றி நல்ல பிள்ளையாட்டம் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் நம்ம பக்கத்துலேயே நிறைய வெரைட்டிஸை வச்சு அது இதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கும் ஆசையாக இருக்கும் இல்லையா? நம்மளோட கண்ணு மட்டும் அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டே வந்துச்சு. சரி, நம்மளை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு வலிக்கும் இல்லையா எல்லாத்துக்கும். ஸோ அதுக்காண்டி மட்டும் ஒரே ஒரு பரோட்டா மட்டும் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். நானும் எவ்வளோ நேரம் தான் நல்லவங்க மாதிரி சாப்பிடாமலே இருக்கிறது, நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியல எல்லாரும் சாப்பிட போகும்போது. ஓகே, இன்றைக்கி டே இந்த மாதிரி தான் போச்சு. நாளைக்கு எப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.